7:25க்கு Vande Bharat train, Coimbatore to Bangalore. பஸ்ஸுக்காக waiting. Okay, bus வந்துருச்சு. பஸ். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்ட்லேயே டாலஸ்ட் பில்டிங் உள்ள ஒரு கண்ட்ரிக்கு போக போகிறோம். அது எந்த கண்ட்ரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். எமிரேட்ஸில் உள்ள Dubai, Abu Dhabi, Sharjah, Ajman, Ras Al Khaimah 7 எமிரேட்ஸ்க்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அப்புறம் the kingdom of Bahrain அங்கேயும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்கமிங் டேஸில். வாங்க பார்ப்போம். ஓகே, டைம் கரெக்டாக 7:05 ஆச்சு. இப்போ Coimbatore to Bangalore Vande Bharat train 7:25. Afternoon 1 or 2 o'clock வந்து பெங்களூரில் ரீச் ஆயிடுவோம். அப்புறம் பெங்களூரில் ஸ்டே பண்ணிட்டு டியூஸ்டே மார்னிங் 10 o'clock வந்து அபுதாபி போகிறோம். டைம் 1:51 ஆச்சு. நம்ம பெங்களூர் கேண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிருக்கோம். கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன் வண்டி போகும்னு நான் நினச்சேன். ஆனால் கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன் போகல, கேண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேயே வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் இப்போ தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. சரி வாங்க, நம்ம ஏர்போர்ட் நியரஸ்ட் ஹோட்டல் போயிட்டு ரூம் புக் பண்ணி ஸ்டே பண்ணிட்டு அப்புறம் பேசுவோம். பாய். ரயில்வே ஸ்டேஷனில் இங்கே இறங்கியாச்சு. இங்கேருந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அங்கே வந்து பஸ்ஸு நான் பார்த்தேன். பஸ்ஸு வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ரேப்பிடோவில் புக் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது காஸ்ட் வைஸ் கம்மியாக இருந்தது. 67 ருபீஸ் தான் காமிச்சது ரேப்பிடோவில். இப்போ வண்டி வந்து ஆன் the வே வந்துட்டுருக்கு. ரேப்பிடோ வந்தோன்னா நம்ம அதில் போகலாம். ஒரு வழியாக ஆட்டோ ரேப்பிடோ பைக்கில் ஏறியாச்சு. இப்போ விவேகானந்தா மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். இவர் தான் நம்ம ரேப்பிடோ டிரைவர். அவர் தான் இந்த ஹெல்மெட் கொடுத்தாரு. செம டிராஃபிக்காக இருக்குது பெங்களூர். ரேப்பிடோவில் ஹெல்மெட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு நார்மல் கேப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை போட்டு தான் பெங்களூருக்குள்ளே சுற்றணும் போல். வெயில் வேற பயங்கரமாக அடிக்குது. சிட்டி ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா, ஒரு ஃப்ரெண்டு வந்து வரேன்னு சொல்லியிருந்தாப்புல. விவேகானந்தர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். அந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ஏர்போர்ட் போய் ஏர்போர்ட் நியரஸ்ட் ரூம் போட்டு புக் பண்ணணும். நாளை காலையில் 9:50க்கு ஃப்ளைட்டு அபுதாபிக்கு. ஏனுங்க, பெங்களூரில் ஏர்போர்ட்டுக்கு நியரஸ்ட்டாக ஒரு பட்ஜெட்டாக ஒரு ஹோட்டல் நீங்கள் ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு இந்த ஹோட்டல் தான். இது பாருங்கள், hotel Gateway Inn, premium inn, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஏசி ஹோட்டல், ஏர்போர்ட் நியரஸ்ட். இந்த ஹோட்டல் தான் இங்கே வந்து லோ பட்ஜெட்டாக இருந்துச்சு. மீதி எல்லாம் காஸ்ட்லியாக இருந்துச்சு.
டைம் கரெக்டாக 5 o'clock ஆச்சு. பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு அவுட் சைடு நைட் ஸ்டே பண்ணியிருந்தேன். இப்போ மார்னிங் வந்து ஏர்போர்ட் போயிட்டுருக்கேன். மார்னிங் 9:50க்கு ஃப்ளைட்டு, காலேஜ் மெட்டு. நைட்டு வந்து என் கூட தான் ஸ்டே பண்ணியிருந்தார். என்னை வந்து பெங்களூரில் நேற்று ஆஃப்டர்நூன் பிக் பண்ணிவிட்டு என் கூடயே தான் இருந்தார் ரூமில். இப்போ ரிட்டன் வந்து என்னை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுறதுக்கு வந்துட்டுருக்கேன். Hi Sujo. Hello. Hi. College friend, ஒரு 15 இயர்ஸ் இருக்கும் மீட் பண்ண. இப்போ தான் இவர் தான் வந்து என்னை பிக் பண்ணிட்டு வந்தார். ஆக்சுவலாக பெங்களூர்லேருந்து பிக் பண்ணிட்டு வந்து நைட்டு என் கூடயே ஸ்டே பண்ணிட்டாரு. இப்போ மார்னிங் என்னை வந்து ஏர்போர்ட் ட்ராப் பண்ண வராரு. ஏர்போர்ட்டில் 90 செகண்ட்ஸ்க்கு மேலே பார்க் பண்ணால் நோ பார்க்கிங் இதில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. டெர்மினல் 2, டெர்மினல் 1, டெர்மினல் 3 இருக்குது. 3 டெர்மினல் இருக்குது. நம்ம எந்த டெர்மினலில் போகணும்னு பார்ப்போம். நம்ம வந்து டெர்மினல் 2வில் போகணும். ஏர்லி மார்னிங் ரொம்ப பிஸியாக இருக்குது. பார்க்கிங் எல்லாம் இங்கே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. என்னை வந்து ட்ராப் பண்ணது வந்து அங்கே ஃப்ரெண்ட்லேயே ட்ராப் பண்ணிட்டாங்க. நான் அங்கேருந்து தான் இறங்கி வந்தேன். இது வந்து கர்நாடகா கவர்மெண்ட்டோட airport bus, shuttle service bus, Air இண்டியாவோட bus. Terminal 2, terminal 2வில் தான் நம்ம போகணும். டெர்மினல் 2 இதுதான் டெர்மினல் 2. போர்டிங் பாஸ் செஷன் வந்து இங்கே இருக்குது. ஆனால் இன்டர்நேஷ்னலுக்கு வந்து போர்டிங் பாஸ் வந்து நம்ம உள்ளேயே போய் எடுத்துக்கலன்னு சொன்னாங்க. இந்த கவுண்டர் வந்து 3 கவுண்டர் இருக்குது. இதில் வந்து அந்த லாஸ்ட்டாக இருக்கிற கவுண்டர் வந்து டிஜி யாத்ரான்னு சொல்லிட்டு லேனு. அந்த டிஜி யாத்ரா லேனில் நம்ம ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து க்யூ இல்லாமல் போகலாம். மீதி இந்த இது வந்து ரெண்டுமே நார்மல் க்யூ. இது வந்து நம்ம அவங்கக்கிட்ட காமிச்சு அவங்க வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளை உள்ளிடுவாங்க.
ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகையில் வந்து இந்த மாதிரி தான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு ஃபேஸை வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அவர் செக் பண்ணிட்டு டோர் இதை ஓப்பன் பண்ணிட்டாரு. நம்ம டைரெக்டாக உள்ளே போய்க்கலாம். இதுதான் entrance, Bangalore international airport entrance. Wow, so beautiful. Bangalore international airport KIA 4000 ஏக்கரில் ஸ்ப்ரெட் ஓவர் ஆயிருக்கு. பெர் டே ஃப்ளைட்டு மேனேஜிங் பார்த்தீங்கன்னா இம்ப்ரெசிவ் நம்பர்ஸில் இருக்குது. 750+ ஃப்ளைட்ஸ் வந்து மேனேஜிங் பண்ணுறாங்க. இந்தியாவில் தேர்டஸ்ட் பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய கவுண்டர் வந்து EY. Boarding pass எடுக்கணும், எத்திஹாட் ஏர்வேஸு. வாவ், மேலெல்லாம் ஃப்ளவர்ஸ் இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்குது. சாரி, ஆர்டிஃபிஷியல் எல்லாமே நேச்சுரல் ஃப்ளவர்ஸு, எல்லாமே நேச்சுரலாக தான் இது பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு கோயில் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க, அது சூப்பராக இருக்குது. நம்ம ஃப்ளைட் இதில் காமி டிபார்ச்சர் டைம் இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு பார்க்கலாம். எத்திஹாட் ஏர்வேஸ் 9:50க்கு 8:10 வரைக்கும் தான் ஃப்ளைட் வந்து போட்டிருக்காங்க டிபார்ச்சர் போர்டில். அப்போ நான் ரொம்பவுமே ஏர்லியராக வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, போய் போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ளைட் இன்ஃபர்மேஷன் போர்டில் செக் பண்ணி பார்க்கலாம். டி அங்கே இருக்குது, EY போகணும். EYயில் தான் எத்திஹாட் ஏர்வேஸ் போர்டிங் பாஸ் எடுக்க போகணும். Etihad, excuse me, Etihad Airways
The counter is not yet open, sir.
when time open?
Before 3 hours.
Before 3 hours. Okay, can I take boarding pass it possible now?
You have to wait until.
Wait, from where? Here?
No, sir. The counter will be opening in this way. You can check with the display.
This way? Okay, display. Okay, I see right here. Thank you so much. 3 hours கழிச்சு தான் வந்து கவுண்டரு ஓப்பன் பண்ணுவாங்களாமா. அது வரைக்கும் நம்ம இங்கே தான் வெயிட் பண்ணணும். ரெஸ்ட்ரிக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து எது கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் எது கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த போர்டில் பார்க்கலாம் வாங்க. தேங்காய், செலோ டேப் எக்ஸாம்பிள், இந்த மாதிரி மெழுகுவத்தி, மிளகா, ball, skipping rope, lighter, coconut oil bottle, face powder, perfume, chilli powder, honey.
இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. செக்யூரிட்டி செக்லேயே இது இந்த மெட்டீரியல்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. பெங்களூர் ஏர்போர்ட்டில் ஃபுட்டு என்னென்ன ப்ரைஸுன்னு பார்க்கலாம். வடை பாவ் 199 ரூபா போட்டிருக்காங்க. பன்னீர் 329, சினிஸ் கார்ன் 309, 329, பொடி இட்லி வந்து 269, பாவு பஜ்ஜி 329 ரூபா. உப்புமா பாருங்கள், உப்புமா வந்து 269 ரூபா. மாம்ஸ்கோ 269, சமோசா இருக்காங்க. வாட்டர் பாட்டிலில் வந்து 70 ரூபா 6 லிட்டரு. நீங்கள் விராப்பிங் பண்ணுறேன்னா இங்கேயே பண்ணிக்கலாம். 600 ரூபா பெர் பேகுக்கு ப்ரைஸு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அதில் வந்து ரீவிராப்பிங் வந்து ஃப்ரீ. கஸ்டம்ஸ் ஓப்பன் பண்ணால் ரீவிராப்பிங் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட்குள்ளேயே வந்து விராப்பிங் இருக்குது. நீங்கள் வெயிட் போடுறதுக்கு மறந்துட்டிங்கன்னா கேட் நம்பர் 3ல் அதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஃப்ரீயாக வெயிட் ஸ்கேலிங் மிஷின் இருக்குது. இங்கே வந்து வெயிட் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே வெயிட் செக் பண்ணிட்டீங்கன்னா திங்ஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இங்கேயே எடுத்து கொடுத்துடலாம். யாராச்சும் சொந்தக்கார யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து விட்டால் பொருளை அவங்க கொண்டு போய்க்குவாங்க. நீங்கள் உள்ளே வந்து செக்இன்குள்ளே போயிட்டீங்கன்னா அவங்க வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அந்த வெயிட் உள்ள பொருளை வந்து அவங்க எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. நம்ம திரும்பி அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து வெளியே வந்து கொடுத்துட்டு போகிறதுக்கு டைமிங் பத்தாது. ஏன்னா நம்ம டிபார்ச்சர் டைமிங் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பேக் கரெக்டாக 6.6 கிலோ இருக்குது. எனக்கு வந்து அவங்க வந்து விண்டோ சீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அலோகேட் ஆயிருச்சு.
So this is your boarding pass, Mr. Ganesh Yuvraj, from Bangalore to Abu Dhabi.
Okay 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 D2 9:15.
Your gate number is D2. Boarding time is 9:15. Reach before 9 o'clock. Okay.
Okay
And you don't have any check-in bag.
okay okay sure, thank you. What's your name?
Fire.
Fayaz. Thank you Fayaz. Yeah, ஒரு வழியாக போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு. ஆனால் போர்டிங் பாஸ்க்கு வந்து என்னென்ன கேட்குறாங்கன்னா, Abu Dhabi Bangalore to Dubai flight ticket கேட்டாங்க. அப்புறம் வந்து நான் துபாயிலிருந்து பஹ்ரைன் போகிறங்காட்டிக்கு பஹ்ரைனோட விசாவும் கேட்டாங்க. அப்புறம் வந்து 3 ஃப்ளைட் டிக்கெட்டும் கேட்டாங்க. Bangalore to Dubai flight ticket, Dubai to Bahrain flight ticket, Bahrain to India flight ticket. Verify பண்ணிட்டு யூடியூபர்னு சொன்னேன். அதனால அவங்க வந்து விண்டோ சீட் ஆட்டோமேட்டிக்காக அலோகேட் பண்ணி தந்தாங்க. Thank you Etihad Airways. Next வந்து செக்கிங்க்கு அப்புறம் இமிக்ரேஷன் முடிச்சுட்டு இது பண்ணுறேன். அடுத்து இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர், இமிக்ரேஷனுக்குள்ளே போகிறோம். போர்டிங் பாஸ் வச்சு இது பண்ணலாம்.
Okay okay, thank you. Boarding, duty free, all boarding gates, departure information. இதுதான் என்ட்ரன்ஸ். வாவ், செமையாக இருக்குது. ஸ்டார் பாக்ஸ் வச்சு இது பண்ணியிருக்காங்க. பெல் மாதிரி மேலே வச்சுருக்காங்க. அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குது. ஷாப்பிங் ட்ராலிஸ் வேணால் இங்கே இருக்குது. ஷாப்பிங் ட்ராலிஸ் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். பெங்களூர் டியூட்டி ஃப்ரீ உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டியூட்டி ஃப்ரீயில் என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஹலோ அப்படின்னு சொல்லி welcome பண்ணுறாங்க. லெஃப்ட் சைடு வந்து பூரா சிகரெட்ஸாக இருக்குது. ரைட் சைடு வந்து பூரா பர்ஃப்யூம்ஸ் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போனால் விஸ்கி ஹவுஸ் இருக்குது, பார் இருக்குது. ஆல் போர்டிங் கேட்ஸ் ரைட் சைடில் போனோம். Toilet and baby care. Duty free things வாங்கியில் self check out spots வச்சுருக்காங்க, பிஓஎஸ் மிஷின் வச்சுருக்காங்க. நம்ம பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணிட்டு திங்ஸை வாங்கிட்டு இதில் கியூஆரில் பே பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பேட்ரி வெஹிக்கிள் இருக்குது. நீங்கள் டிபார்ச்சருக்கு இங்கேருந்து நடக்க முடியலன்னா இங்கேருந்து பேட்ரி வெஹிக்கிளில் போய்க்கலாம். அஃபிஷியல் ஆப் இருக்குது பெங்களூருக்கு. அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் அதில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த QR code. Pulse ஸ்டார்பக்ஸோட ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஓ, இந்த காஃபி சீடோடது சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. வாட்டர் பாட்டில் செம்மையாக இருக்குது. டாய்ஸ் திங்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இதை பேக்காக வச்சுருக்காங்க. இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர்ஸ்க்கு பெங்களூரில் வந்து ஃப்ரீ வைஃபை வந்து கொடுக்குறாங்க. அது வந்து இந்த கியூஆர் மிஷினில் வந்து பாஸ்போர்ட், போர்டிங் பாஸ் அந்த ரெண்டையும் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணால் அதில் வந்து ஒரு பார்கோடு வருது. அந்த பார்கோடில் வந்து நம்ம மொபைலுக்கு வந்து வைஃபை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பர்சன்ஸ்க்கு வந்து என்ன வைஃபை யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர்ஸ்க்கு மட்டும்தான் அது கொடுக்குறாங்க. இந்தியன் பேசஞ்சர்ஸ்க்கு அது இல்லை. இதுதான் வைஃபை கலெக்டிங் மிஷின். இதுலேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்தியன் நம்பருக்கும் இருக்காமா ஃப்ரீ வைஃபை. அது வந்து அந்த பிஎல்ஆரை கிளிக் பண்ணதுக்கப்புறம் லோக்கல் நம்பர் இருந்துச்சுன்னா லோக்கல் நம்பர் வச்சு நம்மளுடைய நேம் கொடுக்கணும். நேம் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய இந்தியன் நம்பர் டைப் பண்ணணும். இந்தியன் நம்பர் பண்ணதுக்கப்புறம் அக்செப்ட் கெட் ஓடிபி, நம்ம மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்தோடனே அதில் ஓடிபி நம்ம போட்டதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ வைஃபை ஆக்சஸ் எடுத்துக்கலாம். இந்தியன் நம்பர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. வைஃபை கனெக்ட் ஆயிருச்சு. Thank you madam. Yeah. Wow, Irish cafe. Irish காஃபேயில் ஒரு ரியல் ஃப்ளைட்டை வந்து மேலே வச்சுருக்காங்க. சின்னது, அந்த காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. சாரி, ரியல் கிடையாது, அட்டாக்கு ஆல்ட்ரு பண்ணி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஐரிஷ் கஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹாய். இதில் வந்து liquor is not served for person below 21 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து சர்வ் பண்ணுறலன்னு போட்டிருக்காங்க. கில்பர்ட் அண்ட் சன்ஸ் லண்டன் அவங்க யூஸ் பண்ண காம்பஸ் சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம கேட் நம்பர் வந்து D2. இந்த இதில் வந்து C1, C6, D1, D13 வரைக்கும் இருக்குது. D2 தான் நம்ம கேட்டு. நம்ம அந்த கேட்டுக்கு போகலாம். Etihad Airways, Bangalore to Abu Dhabi, Abu Dhabi to Dubai. ரன்வேல ஏர் இண்டியா வந்து கிளம்பிருச்சு, எடுத்துட்டு இருக்காங்க.
Yeah, thank you. Avocado வந்து கொஞ்சம் நிறையா வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்குது. Healthy food. நான் இட்லி தோசை தான் செக் பண்ணேன். பொடி இட்லி வந்து 950 ரூபா போட்டிருந்தாங்க. சரி, அந்தளவுக்கு பட்ஜெட் போக முடியாதுன்னு தான் லோ பட்ஜெட்டு பண்ணுக்கு வந்தேங்க. Thank you. Etihad Airways Bangalore to Abu Dhabi departure finish ஆயிடுச்சு. இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். யா, போர்டிங் பாஸை ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே போவோம். Okay, opened.
So straight and right.
Okay, departure D gate number D2, gate number D2வில் Etihad Airways. Don Don. Gate number D2 Etihad Airways. நேராக போயிட்டு ரைட் போக சொன்னார். கேட் நம்பர் D2. Flight வந்து அங்கே நின்றுருக்கு பார்த்தீங்களா, அதுதான் எத்திஹாட் ஏர்வேஸ். அந்த ஃப்ளைட் தான். Gate number D2. Gate number D2. Finally flight departure timing ஆயிடுச்சு. நம்ம துபாயில் போய் மீட் பண்ணுவோம்.